Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் இடதுசாரி செயற்பாட்டாளர் thozhar maruthaiyan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முந்தைய காலங்கள் மாதிரி இப்ப மோடிக்கு செல்வாக்கு மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கணும். குறிப்பா இந்த மக்களுக்கு குறிப்பாக rahul gandhi வர வேண்டும், இந்தியா கூட்டணி வர வேண்டும்னு நினைத்த மக்கள் அவங்களுக்கு என்ன பதில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இதுல ரெண்டு விஷயங்களை நம்ம வந்து பார்க்கணும். அதாவது மோடி தேர்தலில் படுதோல்வி அடைந்திருக்கிறார். மோடிக்கு ஏற்கனவே வந்து அவங்க 2014 உருவாக்கப்பட்ட பிம்பம், 2019 நாட்டை பாதுகாக்கிறதுக்கு இவர் தான் ஆளு என்று உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம், அதெல்லாம் வந்து தகர்ந்துருச்சு. இந்த தேர்தலில் 10 ஆண்டுகள்ல இவர்கள் சாதித்தது என்ன என்ற கேள்விக்கு விடை இல்லை. முக்கியமா விவசாயிகள் தொடங்கி பல்வேறு பிரிவினரும் வந்து அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் உண்மை. ஆனால் மொத்த வாக்குகள் இவர்களுக்கு எவ்வளவு குறைந்திருக்கிறது, இதை பற்றி CSDS லோக்நிதியில சமீபத்திய ஒரு ஆய்வு இருக்கு. ஒரு டோட்டலா வாக்குன்னு எடுத்துக்கிட்டா ஒரு விழுக்காடு 1.5 விழுக்காடு தான் குறைஞ்சிருக்கு. அப்போ பொதுவா இவர்களுக்கு இருக்கிற கருத்தியல் ரீதியான ஆதரவு இருக்கு இல்லையா, அது வந்து பெரிய அளவுக்கு தகர்ந்து விட்டதா நம்ம சொல்ல முடியாது. நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க, கூட்டணி கட்சிகள் தயவுல இருக்கிறாங்க, அது உண்மை. அப்போ rahul gandhi கூட இப்போ பினான்சியல் டைம்ஸுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு நேத்தி. அதுல வந்து ஒரு சின்ன ஒரு சலசலப்பு ஏற்பட்டா கூட இந்த ஆட்சி கவிழ்ந்து விடும், அந்த தரப்பை சேர்ந்தவர்களே பலர் எங்களோடு தொடர்பில் இருக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா நாம் எப்படி பார்க்க வேண்டியிருக்கு, உண்மைதான் அது. சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ அவங்களுக்கு ஒன்றும் கொள்கை பிடிப்பெல்லாம் கிடையாது, தங்களுடைய காரியத்துக்காக கூட இருக்கிறார்கள். இப்போ அந்த அவைத்தலைவர் தேர்தலை எப்படி வரப்போகுது, என்ன முடிவுக்கு வரப்போகுது என்பது நமக்கு தெரியல. ஆனால் இதையெல்லாம் காட்டிலும் நாம் எதை பார்க்கணும்? இப்போ அந்த கட்சிகள் இந்த பக்கம் வரலாம், வராம போகலாம். ஆனா மோடி அரசு, மோடி குறிப்பாக இந்த RSS இந்த அறிக்கைகள் இதெல்லாம், இதற்கெல்லாம் பிறகு தான் முன்னை காட்டிலும் அதிகமாக செல்வாக்குடன் அதிகார பலத்துடன் இருப்பதாக காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார். அதனாலதான் பழைய ஆட்களையே வந்து ஒரு பதவியில வச்சிருக்காரு. இந்த மாதிரி அதிரடியான நடவடிக்கைகள் வேண்டுமென்றே அவர் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ நாம் அல்லது எதிர்கட்சிகள் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, நீட் உள்ளிட்ட பிரச்சனை, இந்த ரயில் விபத்து உள்ளிட்ட பிரச்சனை, பல இஷ்யூஸ்ல இப்ப நேற்று ஜெயராம் ரமேஷ் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்தியாவினுடைய மொத்த சிமெண்ட் இண்டஸ்ட்ரியையும் விழுங்குவதற்கு அதானி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. பல கம்பெனிகளை வாங்கிட்டாரு. இப்ப கிட்டத்தட்ட ஒரு 75% சிமெண்ட் இண்டஸ்ட்ரி அதானியினுடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு, அப்படி ஒரு மொனாப்பொலிக்கு போக போகுது என்று எச்சரிக்கையை விடுக்கிறார். இப்போ மோடி மோடின்னு நம்ம தனியா பார்ப்பதை விட மோடிக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய அதானி, அம்பானி போன்றவர்களுக்கு என்னவெல்லாம் செய்வதற்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்கள், கையில கிடைத்த நாட்களுக்குள் எதையெல்லாம் செய்ய முயற்சிக்கிறார்கள், அதுதான் எக்ஸிட் போல் ஸ்கேம்ன்றது.
எக்ஸிட் போல் ஸ்கேம்ல கடைசியில போற நேரத்துல எவ்வளவு முடியுமோ சுருட்டிட்டு போவோம் என்பது போல நடத்தப்பட்டது. அப்போ இவற்றுக்கு எதிராக எதிர்கட்சிகள் அல்லது இயக்கங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டி போராட்டத்தில் ஈடுபடுத்துவது என்பது வந்து அவசியம். நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து அப்படி கவுந்துரும் அல்லது சபாநாயகர் தேர்தலில் ஒரு பிரச்சனையாய் கவுந்துரும் என்று பார்ப்பது வந்து தவறு. மோடி செல்வாக்கு இழந்து விட்டார் என்பது உண்மைதான். அதை உண்மையான பொருளில் மக்கள் புரிந்து கொள்ள வைக்க வேண்டும். ஏமாற்றுவதற்கான, திசை திருப்புவதற்கான அவருடைய ஒவ்வொரு முயற்சியையும் நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும்.
இதுல இறுதிய எதிர்கட்சிகளினுடைய இந்தியா கூட்டணியினுடைய செயல்பாடுகளை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்றத ஒரு கேள்வி. அருந்ததி ராயே சொல்றாங்க, எதிர்கட்சிகள் இந்த தேர்தலில் போராடல, மக்கள் தான் போராடி இருக்காங்க, மக்களினுடைய போராட்டம் தான் அரசாங்கத்தை அச்சப்பட வச்சிருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்போ எதிர்கட்சிகளினுடைய இன்னும் அந்த தீவிரத்தன்மை இல்ல எதிர்த்து போராடுகிற தன்மை அப்படின்றது இன்னும் ஒன்றிணையவில்லையா? அது எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, எதிர்கட்சிகளுடைய நடவடிக்கை பரகலா பிரபாகரன் சொல்லியிருக்காரு, சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன்ஸ், மக்கள் பல கோணங்களில் நடத்திய போராட்டங்கள், விவசாயிகள் போராட்டம் தொடங்கி பல போராட்டங்கள், அது இல்லாம கருத்தியல் ரீதியா பல அறிவுத்துறையினர் நடத்திய போராட்டங்கள் இல்லையா? நீங்க அருந்ததி ராய், பரகல பிரபாகர், இன்னும் எண்ணற்றவர்கள் அப்படி துணிவாக இதை எதிர்கொண்டு பேசியது, இதெல்லாம் தான் மோடிக்கு வந்து ஒரு சவாலாக இருந்தது. அப்போ அது வந்து பொதுமக்கள் மத்தியில இந்த மோடி அரசுக்கு எதிரான ஒரு கருத்துருவாக்கத்துக்கு பெரிய அளவுக்கு பயன்பட்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எதுவும் செய்யவில்லை அப்படி சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். முக்கியமாக ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்திரா இருக்கு இல்லையா, ராகுல் காந்தி வந்து பப்பு அவரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது என்று இருந்ததை உறுதியாக அந்த மாதிரி வந்து மக்கள் மத்தியில் அவர் சென்றது, அது ஒரு ஊடகங்கள் எவ்வளவு இருட்டடிப்பு செய்த போதும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்தியா கூட்டணி அமைத்தது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம். அது எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதுல வந்து காங்கிரசும் அகிலேஷ் யாதவ், இந்த பக்கம் தேஜஸ்வி யாதவ், அப்புறம் மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே, இவங்கெல்லாம் வந்து உறுதியாக இவர்களை எதிர்த்து நின்றார்கள். முக்கியமா மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசமைப்பு சட்டத்தை முற்றிலுமாக தூக்கி எறிவார், இடஒதுக்கீடு என்பது ரத்து செய்யப்பட்டுவிடும், மக்களின் அடிப்படை உரிமைகள் வந்து இல்லாம போயிடும், இது வந்து முழுக்க முழுக்க பணக்காரர்களுக்கான அரசு என்ற பிரச்சாரம் மக்கள் மத்தியில ஆழமாக எடுபட்டிருக்கிறது. அதுக்கு முன்னால எதிர்கட்சிகள் பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்தலைன்றது உண்மையா இருக்கலாம். ஆனால் இந்த தேர்தல் காலத்தில் அவர்கள் குறிப்பிடத்தக்க அளவுக்கு இந்த பிரச்சாரத்தை செய்தார்கள். ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த தேர்தலில் பங்கேற்கக்கூடிய எதிர்கட்சிகள் மக்களை திரட்டி போராடுவது என்பது கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து இல்லாமல் போய்விட்டது. அது ஏதாவது விவசாயிகள் இயக்கம் செய்யணும், தாழ்த்தப்பட்ட மக்கள் செய்யணும், அல்லது ஸ்டெர்லைட் மாதிரி இடத்துல மக்கள் வந்து தானா போராடணும் என்ற ஒரு நிலைமை இருக்கிறது. அந்த நிலைமையில வந்து மாற்றம் வேண்டும். இப்போ காங்கிரஸ் கட்சி மாணவரணியினர் நீட்டுக்காக போராட்டம் நடத்துறாங்க.
இப்படி ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவர்களும் மாணவர்களை, இளைஞர்களை, விவசாயிகளை அணி திரட்டி வீதியில் வந்து இறக்கணும். அது வந்து அவசியம். வெறுமனே நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிக்காரங்க ஒரு 10 பேர் இந்த பக்கம் வந்துட்டாக்க நம்ம வந்துடலாம் என்ற முறையில் மட்டும் இதை பார்க்க கூடாது என்பதுதான் இந்த 10 ஆண்டுகளில் நாம் செய்ய தவறியதன் அனுபவமாக கட்சிகள் உணர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.